Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல அன்பும் அவங்களோட மனைவியும், அதாவது விஜயோட சித்தப்பாவும் சித்தியும் மன்னிப்பு கேட்கறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்காங்க இல்லையா? நம்ம தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா, உன்னைய வேணும்னா நாங்கள் ஏற்றுக்கிறோம், நீ இங்கேயே இருமா, ஆனால் இந்த ஆளை மட்டும் வச்சுக்கவே முடியாது இங்கே. அவன் எப்படி விஜய் மேலே அப்படி ஒரு கேஸை போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்கலாம்? ஸோ பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இப்போ வீட்டுக்கு வந்தால் எப்படி ஏற்றுக்க முடியும்? நாங்கள் ஏற்றுக்கிட்டாலும் விஜய் ஏற்றுக்குவானா? விஜய் இவனை பார்த்தா என்ன சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அன்புவை மட்டும் வெளியில் அனுப்பிச்சி விட்றாங்க. விஜயோட பாட்டிக்கு காவேரி மேலே இன்னும் கோபம் இருக்குதாட்டுக்கு. ஸோ காவேரி திருப்பி வந்ததுக்கப்புறம் இதை ஒரு பிரச்சனையாக வச்சுக்கிட்டு ஏதோ செய்ய போகிறாங்க. அன்பும் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறமா ஏதாச்சும் பண்ணுறதுக்குன்னு தான் ரெடியாக இருக்கிறாப்லையாட்டுக்கு. ஏன்னா மனசுக்குள்ளாரையே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டியை வச்சு தான் நம்மளும் உள்ளார வரணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் காவேரி அவங்க அம்மா கிட்டலாம் சொல்லிட்டு அப்படியே ஃபீலிங்காக வீட்டை ஒரு பார்வை பார்த்துட்டு அப்படியே கிளம்பி பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடுறாங்க. பஸ் ஸ்டாண்டில் போய் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது அங்கே நம்ம விஜய் என்ட்ரி கொடுக்குறாரு. விஜயை பார்த்த உடனே நம்ம காவேரி பேக்கை தூக்கிக்கிட்டு கொஞ்சம் தூரம் போகிறாங்க. அப்புறம் அப்படியே நிற்கிறாங்க, விஜய் வராப்லையா அப்படின்னு பார்த்துக்கிட்டு. விஜய் பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் என்னை விடுங்க அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. ஸோ நீ எப்படி என்னைய விட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன், நீ அப்பவே தயங்கி தயங்கி பேசும்போதே ஏதோ ஒன்று நடந்திருக்குன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரத்தில் வெண்ணிலாவும் காரில் இருந்து இறங்குறாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு சின்னதாக ஒரு பிளாஷ்பேக்கை காமிக்கிறாங்க. நம்ம விஜயும் வெண்ணிலாவும் பேசிக்கிறது. அதில் நம்ம விஜய் டென்ஷனாக வெண்ணி காவேரி ஃபோனு அட்டன் பண்ணலை அப்படின்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா அங்கே வெண்ணிலா எனக்கு காவேரி செஞ்சு கொடுத்த சத்தியத்தை பற்றி சொல்கிறாங்க. குழந்தை மேலே சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கா, இந்த கேஸ்லேருந்து உன்னைய காப்பாற்றணுன்னா உன்னைய பிரிஞ்சு போயிடுறதா எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது கேட்ட உடனே ஆரம்பத்தில் விஜய்க்கு கோபமாக வருது. அதுக்கப்புறம் ஃபைனலாக வெண்ணிலா இருந்துக்கிட்டு எப்போ உன்னோட குழந்தை காவேரி வயிற்றுல வளருதோ அப்போவே உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிறத மட்டும் சொல்கிறாங்க. இதோட இனி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.